Hi friends, sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அடி போலி. ஸோ மனசிலாயோ பாடல் பார்த்தீங்கன்னாக்கா ஃபயர் பத்திக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். காவாலா சாங் எப்படி ஜெயிலர் படத்துக்கு ஒரு பெரிய மேஜிக் பண்ணிச்சோ அதே போல தான் இப்போ இந்த பாடல் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் இந்த படத்துக்கு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அனிருத் அவர்களுடைய அந்த மியூசிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா துள்ளலான ரஜினி சாரோட நடனம் வேற லெவலில் கொண்டு போயிருக்கு. இதில் எல்லாருக்குமே சர்ப்ரைசிங்கான ஒரு எலமெண்ட்டாக வந்தது தான் மஞ்சு வாரியர். அவங்களோட போர்ஷன்ஸ் வந்து பல பேருக்கு பிடிச்சிருக்கு. அவங்களுடைய அந்த வீடியோ எடிட்லாம் எடுத்து போட்டு பயங்கரமாக கொண்டாடிருக்காங்க. குறிப்பாக கேரளாவில் இந்த பாட்டு வேற லெவல் ரீச் ஆயிருக்கு. ஜஸ்ட் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகலை இந்த பாட்டு ரிலீஸ் ஆகி. ரீல்ஸ்லாம் போய் பாருங்க சோஷியல் மீடியால, அது குறிப்பாக இன்ஸ்டாகிராம்லாம் போய் பாருங்க. ரீல்ஸ் இதை இந்த பாட வச்சு இன்ஸ்டால வேற லெவலில் மக்கள் கலக்கின்னு இருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு இப்பவே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னும் முழுசா ஆகலை அந்த பாட்டு ரிலீஸ் ஆகி ஆப்பிரிக்கா கண்ட வரைக்கும் போயாச்சு. ஒரு நீக்ரோ அவர் வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற அந்த இன்ஸ்டால வீடியோஸ்லாம் ரீல்ஸ்லாம் நம்மளால பார்க்க முடியுது. அதே போல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரபலங்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த டிக்டாக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கூட இந்த பாட்டுக்கு வந்து அந்த ரீல்ஸ் வந்து அமைச்சிருக்கிறதுலாம் நம்ம பார்க்கும்போது அதுக்குள்ள இவ்வளோ ரீச்சா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் இந்த பாட்டை எந்த அளவுக்கு கொண்டாடிருக்காங்க அப்படின்றத பாருங்க. உமா ராஜேந்திரா சினிமாஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, ரஜினி சாரோடைய அந்த போர்ஷன்ஸை கட் பண்ணி அந்த ரஜினி சார் வரக்கூடிய portions theatre gonna blast mode அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இன்ஸ்டன்ட் அடிக்ஷன் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. காசி திரையரங்கு வந்து அடி தூள் ஃபர்ஸ்ட் சாங் இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா hits out of the park அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. ராகேஷ் அவர்கள் வெற்றி சினிமாஸ் அவங்க என்ன போட்டிருக்காங்கனாக்கா இப்படி சூடுன்னு போட்டு ரிப்பீட் மோட் ஆன், தலைவர் படம்னாலே பிளாஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. இது இல்லாம அடுத்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கேஎஸ்பிஎஸ் சினிமாஸ் அவங்க வந்து நேத்திக்கு கோட் திரைப்படம் ஓடும்போது இன்டர்வல் டைம்ல இந்த மனசிலாயோ பாடலோடைய அந்த லிரிக்ஸ் வீடியோவை தேட்டர்லேயே போட்டாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து அவங்களே வந்து பகிர்ந்திருக்காங்க. அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்காங்க, மறக்காம போய் பாருங்க.